Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் வாக்களிப்பு நிறைவு. தபால் மூல வாக்குகள் எண்ணும் பணி ஆரம்பம். ஆர்ப்பரிப்பின்றி வாக்களித்த அனுர மக்களிடம் விடுத்த கோரிக்கை. தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள விசேட அறிக்கை. யாழ்ப்பாண வேட்பாளர் ஒருவர் கைது, காட்டிக் கொடுத்த வங்கி கணக்கு. வடகிழக்கில் 10 ஆசனங்களை சங்கு கைப்பற்றும் செல்வம் அடைக்கலநாதன் உறுதி. வாக்குச்சீட்டை கிழித்த இருவர் கைது. தேர்தல் சட்டத்தை மீறிய பேருந்து அதிரடி காட்டிய போலீசார். தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த மூவர் உயிரிழப்பு. தேர்தல் முடிவுகள் வெளியாகும் நேரம் அறிவிப்பு. மீன்பிடி படகில் 60 கிலோகிராம் போதைப்பொருள், 6 பேர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் 10வது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாடளாவிய ரீதியில் இன்று 14ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரை நடைபெற்றது. 10வது நாடாளுமன்றத்துக்கான பொது தேர்தல் வாக்களிப்பு நாடளாவிய ரீதியில் இன்று வியாழக்கிழமை நிறைவடைந்துள்ளது. வாக்களிப்பு நிலையங்கள் யாவும் மூடப்பட்டு வாக்கு எண்ணும் நிலையங்கள் திறக்கப்பட்டன. வாக்கெண்ணும் நிலையங்களில் தபால் மூல வாக்குகளை எண்ணும் நடவடிக்கை மாலை 4:30க்கு ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பாராளுமன்றத்தில் உள்ள 225 ஆசனங்களின் மக்களின் நேரடி வாக்குகள் மூலம் தெரிவாகும் 196 பாராளுமன்ற ஆசனங்களுக்காக 8352 வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். இந்த தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த 5006 வேட்பாளர்களும் 3346 சுயேட்சை குழு வேட்பாளர்களும் போட்டியிடும் நிலையில் இவர்களுக்கு 1,71,40,354 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் இன்று நடைபெற்றுள்ளது. இதற்கமைய இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமான வாக்களிப்பு நடவடிக்கைகள் மாலை 4 மணி வரை இடம்பெற்றது. அந்த வகையில் தபால் மூல வாக்குகளை எண்ணும் பணி தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது வாக்கை பதிவு செய்துள்ளார். மருதானை பஞ்சிகாவத்த அபயசிங்க ராமலில் இன்று முற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது வாக்கை பதிவு செய்தார். இதையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தி வலுவான நாடாளுமன்றத்தை அமைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மக்களுக்கு ஏற்புடையதான சட்டங்களை நிறைவேற்றி புதிய நாடாளுமன்ற கலாசாரத்தை உருவாக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி வடக்கு, கிழக்கு, தெற்கு மற்றும் மேற்கை ஒன்றிணைக்கும் ஆட்சியை அமைக்கும் என்றும் ஜனாதிபதி உறுதிபட குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வெற்றியின் பின்னர் நாட்டில் காணப்பட்ட ஜனநாயக ரீதியிலான சுதந்திரத்தை இனிவரும் தேர்தல் காலங்களிலும் எதிர்பார்ப்பதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் மக்கள் அதை உணர்ந்துள்ளனர் என்றும் அதனை இந்நாட்டின் தேர்தல் கலாசாரமாக மாற்ற எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் 196 நாடாளுமன்ற உறுப்புரிமைக்காக 8361 வேட்பாளர்கள் இம்முறை தேர்தலில் போட்டியிடுகின்ற நிலையில் 29 ஆசனங்கள் தேசிய பட்டியல் ஊடாக தெரிவு செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு பொது தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நிறைவடைந்த நிலையில் வாக்குப்பெட்டிகள் அந்தந்த வாக்கு எண்ணும் மையங்களை சென்றடைந்ததை அடுத்து முக்கிய வாக்கு எண்ணும் மையங்களில் 7:15க்கு பின்னர் வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஊடகங்களுக்கு விசேட அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake, தேர்தல் முடிவுகள் தேர்தல் அதிகாரிகளிடமிருந்து கிடைக்கப்பெற்றவுடன் அவை மீள்பரிசீலனை செய்யப்பட்டு ஊடகங்களுக்கு வெளியிடப்படும் என தெரிவித்தார். குறிப்பாக 3 முறைகள் மூலம் இந்த முடிவுகளை வெளியிட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முதலில் தொகுதி அளவில் வாக்குப்பதிவு முடிவுகள் வெளியிடப்படும். அதன் பின்னர் மாவட்ட அளவில் தேர்தல் முடிவுகள் வெளியாகும். அதனுடன் ஒவ்வொரு அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழு பெறும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அறிவிக்க தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. முடிவுகள் வெளியானவுடன் ஒவ்வொரு வாக்கு எண்ணும் மையத்திலும் விருப்ப தேர்வு வாக்கு எண்ணும் பணி தொடங்கும். எவ்வாறாயினும் வாக்கு எண்ணிக்கையின் போது ஆசனங்களை வென்ற அல்லது எம்பிகளாக தெரிவு செய்யப்படுவதற்கு தகுதியான அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் விருப்ப தேர்வு வாக்குகளே எண்ணப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்படுவதற்கு தகுதியற்ற அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் பிரதிநிதிகள் வாக்கு எண்ணும் மையத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரை யாழ்ப்பாணம் போலீசார் கைது செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. வெளிநாடுகளுக்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி பண மோசடி செய்ததாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையிலே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் சுயேட்சை குழு வேட்பாளராக போட்டியிட்ட 49 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பல்வேறு நபர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணத்தை தனது வங்கிக் கணக்கில் வரவு வைத்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் சங்கு இம்முறை 10 ஆசனங்களுக்கு மேல் பெற்று வெற்றி பெறும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ கட்சியின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். விடத்தல் தீவு மண் புனித ஜோசாவாஸ் மகா வித்தியாலயத்தில் இன்றைய தினம் தனது வாக்குகளை பதிவு செய்த பின்னர் ஊடகங்களுக்கு இதனை குறிப்பிட்டுள்ளார். சங்கு இம்முறை பெரியதொரு வெற்றியை பெறும் என்ற நம்பிக்கை கிடைத்திருக்கின்றது. வடக்கு கிழக்கிலே பெரிதாக ஊதுகின்ற சத்தமாக சங்கின் வெற்றி அமையும். கிட்டத்தட்ட 10 ஆசனங்களுக்கு மேலே வடக்கு கிழக்கிலே சங்கு பெறும் இம்முறை அரசாங்கத்தை அமைக்கின்ற வலுவை நாங்கள் பெறுவோம். மக்கள் அந்த ஆணையை வழங்குவார்கள். அப்போது இந்த புது அரசாங்கத்தை வல்லமையோடு ஆதரிக்கின்ற ஒரு முடிவோடு இன பிரச்சினையையும் பொருளாதார பிரச்சினையையும் இணைத்து கொண்டு போகின்ற நிலைப்பாட்டிலேயே செயற்படுவோம். ஆகவே இந்த அரசாங்கத்தை நிபந்தனையுடன் நடத்துவதற்கான வாய்ப்பை மக்கள் வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். வாக்குச்சீட்டை கிழித்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வாக்களிப்பு நிலைய உத்தியோகத்தர்களுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து வாக்குச்சீட்டை கிழித்த இருவரே கைது செய்யப்பட்டவர்கள் ஆவர். இதன்படி வாதுவ பொதுப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரும் அக்மிமன கயார் பிரதேசத்தில் வசிக்கும் 48 வயதுடைய நபருமே கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அக்மிமன கியாரி மகா வித்தியாலய வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க வந்தவர் கைபேசி எடுத்து வந்துள்ளார். அப்போது வாக்குச்சாவடிக்குள் தொலைபேசி ஒலித்தது. அப்போது கைபேசியை வைத்துவிட்டு வருமாறு வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் தெரிவித்தார். இதனால் ஆத்திரமடைந்த நபர் வாக்குச்சாவடியில் இருந்த வாக்குச்சீட்டை கிழித்து எறிந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சந்தேக நபர் நாளை காலை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்படவுள்ளார். சம்பவம் தொடர்பில் அக்மிமன காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் மற்றொருவர் வாக்களிப்பதற்காக பொத்துப்பட்டிய பூஜாராமய விகாராஸ்தானத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையத்துக்கு முற்பகல் 11 மணியளவில் வந்துள்ளார். குறித்த நபரும் வாக்குச்சீட்டை எடுத்துக்கொண்டு வாக்களிப்பு நிலையத்துக்குள் நுழைந்து விருப்பு எண்களை மறந்துவிட்டதாக கூறி வாக்களிப்பு நிலையத்தை விட்டு வெளியேற அங்கிருந்த அதிகாரிகளிடம் அனுமதி கோரினார். ஆனால் அதிகாரிகள் அனுமதி வழங்க முடியாது என்று கூறியதால் அவர் வாக்குச்சீட்டை கிழித்து எறிந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
இலங்கையின் 10 நாடாளுமன்ற தேர்தல் இன்று இடம்பெறும் நிலையில் தேர்தல் சட்டத்தை மீறிய 3 பேருந்துகள், அதன் நடத்துனர்கள் மற்றும் சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நுரைச்சோலையிலிருந்து முல்லைத்தீவுக்கு வாக்காளர்களை ஏற்றிச் செல்வதற்காக 3 பஸ்கள் தயார் நிலையில் இருந்த நிலையில் அவற்றின் 3 சாரதிகள் மற்றும் 3 நடத்துனர்கள் நுரைச்சோலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 1981ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க பாராளுமன்ற தேர்தல்கள் சட்டத்தின் 83 முதலாவது ஆ பிரிவின் பிரகாரம் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபரான சாரதிகள் மற்றும் உதவியாளர்கள் மணல் தோட்டம், ஏஜி முகாம், ஏத்தாளை, கல்பிட்டி, மாம்புரி ஆகிய இடங்களில் வசிக்கும் 25 தொடக்கம் 45 வயதுடையவர்கள் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையில் 10வது நாடாளுமன்ற தேர்தல் இன்று இடம்பெற்ற நிலையில் தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் மற்றும் 2 சிவில் உத்தியோகத்தர்கள் உயிரிழந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவா தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தே அவர் இதனை தெரிவித்தார். குறித்த மூவரும் இயற்கை மரணம் அடைந்திருக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டார். அதன்படி யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் வாக்களிப்பு நிலையத்தில் கடமையாற்றிய 33 வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தர் இவ்வாறு உயிரிழந்தார். அத்துடன் கெஸ்பேவ போலீஸ் பிரிவில் உள்ள ஸ்ரீ சதகம் பிக்கு மடத்தின் வாக்களிப்பு நிலைய பொறுப்பதிகாரியாக பரிந்துரைக்கப்பட்ட பயாகல பிரதேசத்தைச் சேர்ந்த 48 வயதுடைய பெண்ணொருவர் திடீர் சுகயீனம் காரணமாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். இதேவேளை கொபேகேனே பிரதேசத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையம் ஒன்றில் ஊழியராக கடமையாற்றிய 57 வயதுடைய நபர் ஒருவர் திடீர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்த மூவருக்கும் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் அவர்கள் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கலாம் எனவும் சந்தேகிக்கின்றனர். 2024 பாராளுமன்ற தேர்தலின் முதல் தேர்தல் முடிவுகள் இரவு 10 மணிக்கு வெளியாகும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா இன்று தெரிவித்தார். இலங்கையில் இன்று நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்ற நிலையில் நாடளாவிய ரீதியில் சுமூகமான முறையில் வாக்களிப்பு இடம்பெற்றது. 10வது பாராளுமன்றத்துக்கான பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் இன்றைய தினம் நடைபெற்றது. காலை 7 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரையில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் மிகவும் சுமூகமான முறையில் இடம்பெற்றது. இந்த முறை வாக்களிப்பதற்காக 1,71,40,354 பேர் தகுதி பெற்றுள்ளனர். 8,361 வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிட்டதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு மேற்கே ஆழ்கடற் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படும் பல நாள் மீன்பிடி படகுடன் சந்தேக நபர்கள் 6 பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த பல நாள் மீன்பிடி படகில் 60 கிலோகிராம் போதைப்பொருள் இருந்ததாக சந்தேகிக்கப்படுவதாக இலங்கை கடற்படை மேலும் தெரிவித்துள்ளது. கைதான சந்தேக நபர்களை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கரைக்கு கொண்டுவர நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்தனர்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.